Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு ரெண்டு விசேஷம், ஒன்று சதுர்த்தி திதி, ரெண்டாவது திருவோணம். ஸோ பிள்ளையாருக்கும் விசேஷம், பெருமாளுக்கும் விசேஷம். இவர்களினுடைய அனுகிரகத்தோடு இந்த நாளை தொடங்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் 10ஆம் இடத்துல சனி பகவானோட சஞ்சாரம். ஸோ இந்த 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த கிரகங்களினால் இன்று உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். இருந்தாலும் இது வேலை விஷயமாக இருக்கிறதுனால ஒரு ஹாலிடே வீட்டில் இருக்கலாம் அப்படின்னா கூட, அப்பா இன்னைக்கு கூடவா நான் அந்த வேலை விஷயமா ஆஃபீஸ் போகணும் அப்படிங்கிற ஒரு கடுப்பு இருக்கத்தான் செய்யும். என்ன செய்யறது, நம்ம எல்லாருக்குமே இந்த சென்னை ஃப்ளட்ஸ் நம்மளை கொஞ்சம் எல்லா ஷெடியூலையுமே மாற்றக்கூடிய ஒரு தருணத்தை கொடுத்துருச்சு. சென்னைக்கு வெளியில் இருக்கிறவங்களுக்கும் இன்றைய நாளில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாகவே இருக்கும். அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் இந்த அலைச்சல்கள் இன்றைய நாளில் சற்று நமக்கு ஒரு எரிச்சலையும் கோபத்தையும் கொடுக்கலாம். அதனால் மாலை நேரத்தில் நல்ல மியூசிக் கேட்குறதோ இல்லை வீக்கெண்ட் கோயிலுக்கு போகிறதோ, டின்னர் அண்ட் அஃப்கோர்ஸ் ஒரு மூவி பார்க்குறது நமக்கு ரிலாக்ஸிங்காக இருக்கும். மேஷராசி நேயர்களுக்கு இந்த நாளில் காலை வேளையில் சற்று நமக்கு ஒரு பதபதப்பு இருந்தாலும் கூட மாலை வேளையில் அது சரியாகும். சனிக்கிழமை ஆஞ்சநேயரை வணங்கலாம். திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம். பெருமாளை இன்றைய நாளில் வணங்குவது நல்லது. மறக்காமல் விநாயகரையும் பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு சந்திரன் பாக்கியத்தில், அதுவும் சனி பகவானுடன் சேர்ந்திருக்கிறார். கொஞ்சம் அன்னதானங்கள் பண்ணலாம். சனி சந்திரன் சேர்ந்து பாக்கியத்தில் இருக்கிறது நமக்கு ஒரு பெரிய பாக்கியம்தான். அதனால இன்றைய நாளில் நம்ம அன்னதானம் செய்யறது ரொம்ப நல்லது. திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் இருக்கிறதுனால பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய கோஷாலாவுக்கு சென்று பசுமாடுகளை பராமரிக்கிறது, மாடுகளுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீவனங்களை வாங்கி கொடுப்பது, இது எல்லாமே இன்றைய நாளில் நமக்கு ஒரு மனசு நிறைவை கொடுக்கும். குடும்ப விஷயத்தை எடுத்துக்கொண்டால் நல்ல ஒரு குதூகலமான நாளாக இருக்கும். ஒரு திருப்தியான ஒரு சாட்டர்டே அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஆரவாரம் ஆஹா ஓஹோ அப்படின்னு இல்லாட்டாலும் கூட நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம சாப்பிட்டு நம்ம தூங்கி ஒரு தலைவலி பல்லுவலி இல்லாமல் இருந்தாலே அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? ஸோ சுகர் இருக்கிறவங்களுக்குலாம் சுகர் லெவல்ஸ் ரொம்ப மீடியமாக இருக்கும். எந்த விதமான ஆரவாரமும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு அமைதியான ஒரு சாட்டர்டேயாக அமைகிறது. இந்த திருவோண நட்சத்திரத்தில் நிறைய பேர் விரதம் இருப்பாங்க, உப்பு இல்லாமல் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சிரவண விரதம் இருந்து பெருமாளை வணங்குபவர்களுக்கும் இன்றைய நாளில் ஒரு மன நிம்மதியும் ஆறுதலும் கிடைக்கும்.
மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இந்த சந்திராஷ்டமம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அதிகம் இருக்கும். ஸோ இன்றைய நாளில் இவர்கள் ரொம்ப இந்த தேவையில்லாத விதண்டாவாதம், சில பேர்லாம் வீட்டில் இருப்பாங்க, நமக்கு சந்திராஷ்டமத்தன்னைக்கு தான் நம்மள்கிட்ட வேணும்ட்டே, அவங்களுக்கு தெரியாது நமக்கு சந்திராஷ்டமம்னு, பட் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் முரண்பாடாகவே இருக்கும். ரொம்ப எரிச்சலும் கோபமும் வரும். அது மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், பசங்களாக இருக்கலாம். ஸோ இன்றைக்கி திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் அமைதி காப்பது நல்லது. இருந்தாலும் புனர்பூசம் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களும் தேவையில்லாத விவாதத்தில் நீங்கள் தலையிடாமல் இருந்தாலே இந்த நாள் நல்ல நாளாகவே இருக்கும். ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கும் மன அமைதியான நாளாக அமைகிறது. இன்னைக்கு சனிக்கிழமை சுந்தரகாண்ட பாராயணம் படிக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாதத்தினுடைய கடைசி சனிக்கிழமை, நாளைக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை நமக்கு தனுர் மாத பிறப்பு. ஸோ இன்றைய நாளில் ஏதாவது ஒரு ஆலயம் சென்று இறைவனை வழிபாடு செய்வது நமக்கு புண்ணியத்தை தேடித்தரும். முடிந்தால் ஐயப்பன் ஆலய தரிசனமும் சிறந்தது. கடகராசி அன்பர்கள், 7ஆம் இடத்தில் சந்திரனும் சனியும் இருக்கிறாங்க. அதனால கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். கண்டத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், ஒரு விதமான ஒரு ஃப்ரிக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஊடலுடன் சேர்ந்த ஒரு காதல் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி புதுமண தம்பதிகளுக்கிடையே இருக்கலாம். நல்ல ஒரு குழப்பமில்லாத ஒரு நாளாக அமைகிறது. குலதெய்வ பிரார்த்தனை சிறந்தது. இன்னைக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே இருக்கும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனசுக்கு திருப்தியாகவும் அமைகிறது. காலை வேளையில் விநாயகரை வழிபாடு செய்து நாளை தொடங்க இந்த நாள் நல்ல நாள். சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் சனியும் பண விவகாரத்தில் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாக இருக்கு. பெண்கள் இன்று தங்கம் வெள்ளி வாங்குவதில் உங்கள் கவனத்தை செலுத்தலாம். நல்ல ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பண வரவு வரக்கூடிய தன லாபங்கள் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஸோ வியாபாரங்கள் சிறப்படையும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. தேவைப்பட்டால் உங்களினுடைய வழக்கப்படி மருத்துவரை சென்று பார்ப்பது நல்லது. எந்த விதமான ஒரு மனக்குறையும் இல்லை. சனிக்கிழமை சதுர்த்தி திதி மற்றும் திருவோண நட்சத்திரமான இன்றைய நாளில் பெருமாளையும் விநாயகரையும் வழிபாடு செய்யலாம். கன்னிராசி நேயர்கள், ராசிநாதன் புதன் 3ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாயுடன் இருப்பதனால் பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். இன்று மனதிற்கு நிம்மதியான நாளாகவும் அமைகிறது. பல நாட்களாகவே இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு மனதிற்கு ஆறுதலான நாளாகவே அமைகிறது.
பல நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண விவகாரங்களுக்கு குழப்பங்களுக்கு தீர்வுகள் உண்டு. விநாயகர் ஆலய வழிபாடு, ஆலயத்திற்கு அரிசி வெல்லம் தானம் செய்வது கிரக தோஷங்களுக்கிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். 5ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி மற்றும் சந்திர பகவான் இன்று பிள்ளைகளால் லாபத்தை கொடுப்பார். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் துலாம் ராசி நேயர்களுக்கு மனதில் நிறைவு உண்டு. பல மாதங்களாக இருந்து வந்த சண்டை சச்சரவுகளிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். குடும்பத்தில் நண்பர்களிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்களும் விலகும். இந்த கார்த்திகை மாதத்தின் கடைசி நாளான இன்று இந்த சனிக்கிழமையில் நீங்கள் விநாயகர பெருமானையும் மற்றும் முருக பெருமானையும் வழிபாடு செய்யலாம். விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றுவதும் மற்றும் திருவோண நட்சத்திரத்தில் பெருமாள் இருப்பதனால் பெருமாளுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்வதும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புத பகவான், 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி மற்றும் சந்திரன், இந்த சஞ்சாரத்தில் இவர்களுக்கு சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய உபாதைகள் பெற்றோர்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களினுடைய உடல் ஆரோக்கியம் மற்றும் பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று தேவையில்லாத செலவுகள் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். சனிக்கிழமையான இன்று விநாயக பெருமானின் வழிபாடு சிறந்தது. மேலும் திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பதனால் ஏழுமலையானுக்கு தீபமேற்றி வழிபாடுகளை செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள், நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். 10ஆம் இடத்தில் கேதுவின் சஞ்சாரம் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். வெளிநாடு தொடர்புகள் மற்றும் வெளிநாட்டிலிருந்து வருகை தரக்கூடிய உறவினர்கள் இவர்கள் மூலமாக லாபங்கள் ஏற்படும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று மனதில் நிறைவும் சந்தோஷமும் உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப விஷயங்கள் மற்றும் குடும்ப போராட்டங்கள் இதிலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் வரலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களுக்கு பிறகு மன அமைதி கிடைக்கும். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு, அதுவும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். சந்திரனின் சஞ்சாரம் இன்று திருவோண நட்சத்திரத்தில் இருப்பதனாலேயும் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் கூடவே இருப்பதனாலேயும் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சனி சின்ன சின்ன பய உணர்வுகளையும் கொடுக்கும். ஆகவே மகர ராசி நேயர்கள் இன்று காலையில் விநாயகரை வழிபாடு செய்து காகத்திற்கு அன்னமிடுவது நல்லது. ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடுகளும் மற்றும் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் வெண்ணெய் காப்பு சாற்றுவதும் மகர ராசி நேயர்களுக்கு இன்று மன பயம் நீக்கும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாகவே அமைகிறது. 12ஆம் இடத்தில் சந்திரன் சனி இருப்பதனாலும் விரய சனி தவிர்க்க முடியாத ஒன்றாகும். மேலும் இன்றைய நாளில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு லாபங்கள் கிடைத்தாலும் அதற்கேற்ற செலவுகளும் இருக்கும். குழந்தைகளால் பெருமையும் மற்றும் இன்று பெரியவர்களின் ஆசீர்வாதங்களும் கிடைக்க பெறலாம். ஒரு சிலருக்கு குடும்பத்தில் சுபங்கள் முடிவாகும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் பெருமாளின் ஆலய வழிபாடும் சிறந்தது. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மகத்தான நாளாக அமைகிறது. குடும்ப சண்டைகள் தீரக்கூடிய நாளாக அமையும். இன்று பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்திலே முன்னேற்றங்கள் உண்டு. மீனராசி நேயர்களுக்கு உத்திரட்டாதி மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியும் சந்தோஷமும் வரும். கேட்ட இடத்தில் பண பாக்கிகள் வசூலாவதும் மற்றும் கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கும் இன்று வழி பிறக்கும். சந்திரனும் சனியும் லாபத்தில் இருப்பது மீனராசி நேயர்களுக்கு இன்று வெற்றியான நாளாக அமையும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். தனுசு ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு ஏழரை சனி காலம் முடிவடைகிறது. ஆகவே நல்ல ஒரு மனதிற்கு நிறைந்த ஒரு வருடமாக அமையும். அதுவும் வரக்கூடிய இந்த 2024ஆம் ஆண்டு தனுசு ராசி நேயர்களுக்கு 3 ஆண்டுகளுக்கு பிறகு நல்ல ஒரு திருப்தியான ஆண்டாகவே வரப்போகிறது இந்த சனி பெயர்ச்சி. திருமண யோகங்கள் கைகூடும், வியாபாரங்கள் சிறப்படையும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் வெளிநாடு தொடர்புகளில் வெற்றியை தரும். 4ஆம் இடத்தில் ராகுவின் சஞ்சாரம் பாதியில் முடிவடைந்த படிப்பினை தொடருவதற்கும் மேல் படிப்புக்கான விண்ணப்பம், மேல் படிப்புக்கு உங்கள் கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். திருமண யோகங்கள் மற்றும் இரண்டாவது திருமணம், வழக்குகள், விசாரணைகள் இதிலிருந்து உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியங்கள் மேம்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதோருக்கு குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் உண்டு. 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனுசு ராசி நேயர்களுக்கு குருவின் அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். மே மாதம் 1ஆம் தேதி 2024 மாறக்கூடிய குரு பகவான் 6ஆம் இடத்திற்கு செல்லக்கூடிய காலகட்டத்தில் நல்ல தன லாபத்தை கொடுப்பார். ஆகவே இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு 4இல் ராகு, 10இல் கேது மற்றும் 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், மேலும் இவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய விடுதலை நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் இவர்களினுடைய வாழ்வில். இது நாள் வரைக்கும் மகர ராசியில் இருந்த சனி பகவான் 3ஆம் இடமான கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஆகவே வாழ்க்கையில் இவர்களுக்கு நல்ல ஒரு வளமும் முன்னேற்றத்தையும் பார்க்கலாம். 12 ராசிகளுக்கும் இன்றைய நாளுக்கான பலன்கள், பரிகாரங்களை பார்த்தோம். மேலும் சனி பெயர்ச்சிக்கான தனுசு ராசி பலன்களையும் தெரிந்து கொண்டோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.